ஃப்ரெண்ட்ஸ், நடந்து முடிஞ்ச RR vs LSG மேட்ச்ல RR அணி வெற்றி பெற்று பிளே ஆஃப் குள்ள என்ட்ரி ஆனது மட்டும் இல்லாம CSK அணியை இரண்டாவது இடத்துக்கு முன்னேற காரணமா அமைஞ்சிருக்காங்க. ஸோ RR வெற்றிக்கு பிறகு பாயிண்ட் டேபிள் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, எந்தெந்த அணி பிளே போக வாய்ப்பு இருக்கு, இந்த மேட்ச்ல எப்படி RR ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல RR vs Lucknow ரெண்டு பேருக்கும் இடையான மேட்ச்ல டாஸ் வெற்றி பெற்ற சஞ்சு பந்து வீச்சு தேர்வு செய்ய லக்னோ முதல்ல பேட்டிங் ஆடினாங்க. லக்னோடைய தொடக்கம் மோசமா இருந்துச்சு. அந்த அணியை சேர்ந்த குண்டன் டிகாக் முதல் ஓவர்ல 3 பால் 8 ரன் அடிச்சிருக்கும் போது வழக்கம் போல ட்ரெண்ட் போல்ட் போட்ட பால்ல கிளீன் போல்ட் ஆயிட்டு வெளில போக, அதற்கப்புறம் உள்ள வந்த மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் போன மேட்ச்ல சதம் அடிச்சாலும் இந்த மேட்ச்ல 4 பாலுக்கு டெக் அவுட்ல சந்தீப் சர்மா போட்ட வேற லெவல் ஒரு ஸ்பின் பால்ல கிளீன் போல்ட் ஆயிட்டு வெளில போயிட்டார். இது என்னடா CSK அணிக்கு வந்த சோதனை, ஒழுங்கா பாலை ஸ்விங் பண்ணி போட்டிருந்தா இவனை அவுட் எடுத்து ஜெயிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான மீம்லாம் இணையதள வைரல் ஆயிட்டு இருக்கு. அதற்கப்புறம் உள்ள வந்து தீபக் கூட KL ராகுலுக்கு முன்பே அரை சதம் அடிச்சு அவுட் ஆயிட்டார். தீபக் கூட 31 பாலுக்கு 50 ரன் அடிச்சிருக்கும் போது அஸ்வின் போட்ட பால்ல அவுட் ஆங்க. KL ராகுல் இந்த மேட்ச்ல 48 பாலுக்கு 76 ரன், 2 சிக்ஸ், 8 பவுண்டரி, 158 கிட்ட சேர்க்கிட்டு இருக்கும்போது ஆவேஷ் கான் போட்ட பால ட்ரெண்ட் போல்ட்டை கேட்ச் கொடுத்துட்டு வெளில போயிட்டார். பூரான் 11 ரன்லையும் ஆயுஷ் பதோனி 18 ரன் அடிச்சு கிரீஸ்ல இருக்க லக்னோ 20 முடியல 5 விக்கெட்ல பிறகு 196 ரன் அடிச்சாங்க. எதிரணி பந்துவீச்சு தரப்புல சந்தீப் சர்மா 4 ஓவர் வீசி 31 ரன்கள் விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தாங்க. பின்னர் களமிறங்கிய RR அடிய தொடக்கம் அதிரடியா இருந்தாலும் முதல் விக்கெட்டா பட்லர் 18 பாலுக்கு 34 ரன் அடிச்சிருக்கும் போது யாஸ் டாகுல் போட்ட பால்ல போல்ட் ஆயிட்டு வெளில போயிட்டாங்க. HG 18 பாலுக்கு 24 ரன் அடிச்சிருக்கும் போது ஸ்டானிஸ் போட்ட பால்ல கேட்ச் கொடுத்துட்டு இரண்டாவது விக்கெட்டா உள்ள போக, அதற்கப்புறம் உள்ள வந்த சஞ்சு ரியான் பராக் அதிரடியா விளையாண்டாலும் ரியான் பராக் 11 பாலுக்கு 14 ரன் அடிச்சிருக்கும் போது அவுட் ஆயிட்டார். அதற்கப்புறம் உள்ள வந்த துருவ் ஜுரேல் சஞ்சு சாம்சன் மேட்சை அதிரடியா எடுத்துட்டு போய் முடிச்சுட்டாங்க. இந்த மேட்சை துருவ் ஜுரேல் 34 பாலுக்கு 52 ரன், 5 சிக்ஸ், 2 பவுண்டரி அடிச்சு not out batsman கிரீஸ்ல இருந்தாங்க. சஞ்சு 33 பாலுக்கு 71 ரன், 7 சிக்ஸ், 4 பவுண்டரி, 215 கிட்ட சேர்க்கட் வச்சு வின்னிங் ஷாட்டை 6 அடிச்சு RR அணி வெற்றி பெற காரணமா சஞ்சு அமைஞ்சிட்டார். இந்த மேட்ச்ல RR அணி 19 ஓவர் முடிவுல 3 விக்கெட்ல பிறகு 199 ரன் அடிச்சதுனால RR அணி 7 விக்கெட் வித்தியாசத்துல அபாரமா வெற்றி பெற்று சம்பவம் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்ல 77 ரன் அடிச்ச சஞ்சு சாம்சனுக்கு player of the match award கொடுத்தாங்க. மேலும் சஞ்சு இந்த சீசன்ல அதிக ரன் அடிச்ச வீரர்கள் பட்டியலில் விராட் கோலிக்கு அடுத்த இடத்துல 2வது இடம் பிடிச்சிருக்கார். ஸோ இந்த மேட்ச்ல RR அணி விளையாண்ட 9 மேட்ச்ல 8 வெற்றி 1 தோல்வி பெற்று 16 புள்ளிகளோட பாயிண்ட் டேபிள்ல முதலிடம் பிடிச்சு பிளே ஆஃப்க்கு அதிகாரப்பூர்வமா என்ட்ரி ஆயிட்டாங்க. இருந்தாலும் IPL விதிப்படி இன்னும் ஒரு வெற்றி பெற்றா அந்த அணி அதிகாரப்பூர்வமா பிளே ஆஃப்குள்ள என்ட்ரி ஆயிடுவாங்க. ஸோ பாயிண்ட் டேபிள் RRக்கு கீழே இருக்கக்கூடிய 4 அணிகள் 10 புள்ளிகளோட அடுத்தடுத்த இடத்துல ரன் ரேட் அடிப்படையில் இருக்காங்க. KKR இரண்டாவது இடத்துலையும், SRH மூன்றாவது இடத்துலையும், லக்னோ நான்காவது இடத்துலையும், DC ஐந்தாவது இடத்துல இருக்காங்க, CSK ஆறாவது இடத்துல இருக்காங்க. ஸோ CSK இன்னைக்கு விளையாட போற மேட்ச்ல அதிக ரன் ரேட் அடிப்படையில ஜெயிச்சா பாயிண்ட் டேபிள் இரண்டாவது அப்படி இல்லைன்னா மூன்றாவது இடம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. மும்பை RCBக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு 2% தான் இருக்கு. ஸோ CSK இன்னைக்கு நடக்க போற மேட்ச்ல அதிக ரன் ரேட் அடிப்படையில் ஜெயிச்சு பாயிண்ட் டேபிள் முன்னேறுவாங்களா? RR உடைய வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி ஒரு கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்க.